And Ranjith, இனிமேல் நான் இடிச்சு தள்ளிட்டு நான் தான் பண்ணுவேன் உங்களுக்கு மியூசிக்கு, நான் வேறு யாருமே விட மாட்டேன். இது வந்து ஒரு கட்டளை. நான் நேற்று ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தேன் Ranjith அம்மா Message நம்ம என்ன தான் பேசிடுவோம், கேவலமாக இருந்துச்சு, ஃபுல்லாக மொக்கையாக எப்படியாவது நம்ம நல்லா வந்துடுவோம் அப்படின்னு செம மொக்கையாக பேசி வச்சுருக்காங்க ஃபேஸ்புக் மெசேஞ்சரில். அதில் வந்து ஸ்டூடியோ க்ரீன் அப்படி வந்திருக்காங்க. Studio Green is a great company, they've done lot. நான் அப்படி தான் நான் அவருக்கு அடிச்சிருக்கேன். அப்படியா, வா அப்படின்னு நான் இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. ஆமாம், எயிட்டீன் லேக்ஸ் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போதும் எனக்கு. அந்த நாளை நான் எப்படியாவது நம்ம பண்ணலாம் ரஞ்சித்னா நாங்கள் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்த டைம். அப்புறம் ஞானவேல் சார் வந்து லிட்ரலி இது ஸ்டார்டட் அ மூமெண்ட். இந்த கணத்தில் அவர் நிறையா பேச விரும்புகிறாரு, பட் ஓகே, ஒரு ஜாலியாக அது அப்படி தான் நடந்தது.
அப்புறம் மூணு பேருக்கும் வந்து ஒரே கண்டிஷன், சந்தோஷ் நாராயணன் ஆ அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் போயிட்டு கேட்டேன், ஓகே பரவாயில்ல, ஆனால் எனக்கு வேறு மியூசிக் வேணுமாமே அப்படின்னு சொன்னேன்.
Ranjith வந்து எனக்கு உன் மியூசிக் பிடிக்கல ஆரம்பித்தார். நான் வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான எலக்ட்ரானிக் மியூசிக் ப்ரொடியூசர் அந்த மாதிரி இருந்தேன். அப்படியே வந்து எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு ஃபுல்லாக அக்குஸ்டிக்காக வேணும், இந்த லைஃப்லாம் போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். நான் கரண்ட் பில் கட்ட முடியாம வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். ஃபோக் மியூசிக்னா என்னன்னு போய் பாரு மாமே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு அங்கேருந்து லிட்ரலி என்னை வந்து ஒரு they made made மீன்னு சொல்லலாம். என்னுடைய ஆர்ட் வந்து they had a big big role.
Sivakumar our meet பண்ண அதெல்லாம் செம்ம கதை. ஏதோ ஒரு படம் போயிட்டு ப்ரிவியூ பார்க்க போயிட்டார். பாதி படம் முடிச்சிருந்தது. இவர் கூப்பிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்களா படத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு காட்டியிருக்காங்க. அந்த படம் பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டார் அவர்.
என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் சொன்னால், அந்த மாதிரி ஒரு படம் ஒரு பாதியில் நிற்கிது, அந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டேன்னா உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்ல ஒரு படம் கிடச்சிரும்ல உனக்கு அப்படின்னா. சரி, இது நல்ல ஐடியாவாக இருக்குன்னு அந்த படம் பேரே அப்பாவி.
ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ஒரு லெட்டர் எழுதணும், ஒரு மெயில் எழுதி தலைவனுக்கு அமுச்சு விட்டோம். அது படிச்ச உடனே உடனே கூப்பிட்டாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாரு.
நல்லா சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மெயில் அனுப்பிச்சாரு. ஓ ஓகே, நாளை காலையில் வாங்க. நைட்டு ஒரு ஒரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், நாளை காலைல வந்துருங்க அப்படின்னு. வந்தவொடனே டக்குன்னு செக்கை எடுத்து கொடுத்தேன். அவனு சார் உண்மையிலே படம் பண்ணுறேன், உண்மையிலே படம் பண்ணுறாங்க. நலன் வந்து என்கிட்ட கதை சொல்றதுக்கெல்லாம் வரவே இல்லை. அவர் வந்து அவர் இவர் வந்து பீஸில் நடிக்கிறதுக்கு வந்திருந்தார். அப்போ வந்து வெளில ரெண்டு பேரும் தம்மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கார்த்திக் கூப்பிட்டு, சார் இவர் தான் நலன் அப்படின்னாரு. அவர் வந்து ஹலோ ஹலோ அப்படின்னு.
அட்டகத்தியோட ஆடியோ லான்ச் அந்த போஸ்டர்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது புது ப்ரொடியூசர் வந்திருக்காரு, மதுரைக்காரர், சரி இவருக்கு இவருக்கு ஏதாவது பிட்டை போட்டு வைப்போம், பிட்டை போடுவோம்னு சொல்லிட்டு Message அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அந்த ஸ்கிரிப்டையும் அதே மாதிரி படிச்சாரு. படிச்சுட்டு ஓப்பனாக சொன்னார் அவர், இது உங்க ஃபர்ஸ்ட் படம்னா அது நடக்கவே நடக்காது, இது வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுவீங்க அப்படின்னாரு. இப்போ நம்ம ஒரு வேல்யூ ஒன்று வச்சிருப்போம்ல, டூ க்ரோர்ஸ் சார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. என்ன இவர் உண்மையாக சொல்றாருல, இல்லை இவர் தான் ப்ரொடியூசரா இல்லை ஏன்னா.
அ- அந்த யூஸ்வலாக ஷூட்டிங் நடந்த சில விஷயம் ஞாபகம் இருக்கும் எனக்கு, எதுவுமே ஞாபகம் இல்லை. பயங்கர வைல்டான ஒரு ரைடு அது. இப்போ நானே வந்து டிவிலாம் சூதுகம் பார்த்து நல்லா பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு.
ரொம்ப நல்ல பசங்க அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாராட்டுற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். அதனால் சூதுகம் என்கிட்ட கொடுத்துருந்தா நான் வச்சு வித்தியாசமாக பண்ணேன்னு பண்ணி வச்சு மாட்டியிருப்பேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக இவங்க மூணு பேரும் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்ததேன்னு நினைக்கிறேன், இல்லை அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். செம, ரொம்ப எனக்கு filled with lot of gratitude and இவங்க எல்லாருக்குமே. அண்ட் அஃப்கோர்ஸ் இவங்களை சப்போர்ட் பண்ண, அந்த இனிஷியல் ஸ்டேஜில் சப்போர்ட் பண்ண ஆடியன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அட்டகத்திக்கு முன்னாடி வந்து எனக்காக என்னை கூட்டிகிட்டு போய் ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஓன் பண்ணி என்னோடய ஒர்க்கெலாம் காமிச்சு எப்படியாவது எனக்கு ஒரு படம் வந்துடணும்னு சொல்லி என் கூடயே தெரிஞ்சிட்டு இருந்தவர் தான் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்கள். நாங்கள் நாங்கள் ஒரு டீமில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம். அது ஆக்சுவலாக பேச்சு போட்டி தான், பேசுகிற டீம் தான் ஜெயிக்கும், அவர் டீம் ஜெயிக்கும் எப்போவுமே. செமையாக ஏமாற்றுவாங்க, இங்கே படிச்சு அங்கே படிச்சுன்னு சொல்லி. ஸோ ஒரு எங்கள் டீம் நாங்கள் போய் ஒரு மேட்ச் விளையாட போனோம் அந்த ஒய்எம்சிஏ கிரவுண்டில். அப்போ வந்து நாங்கள் தோற்ற மார்ஜின் வந்து அந்த அங்கே இருக்கிற ரெக்கார்டோட அதிகம். அந்த ஃபஸ்ட்டு பேட்டிங்கோட இது வந்து தோற்ற மார்ஜினே அதோட அதிகமாக இருந்தது. அவர் ஒரு பவுலர் கூப்பிட்டு வந்தார். அப்போ தான் ஐபிஎல் வந்தது, ஞாபகம் இருக்கா சிவா? ஸோ ஒரு சிஎஸ்கே உள்ள மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற பவுலர்னு முப்பத்தி ஒம்பது ரன் கொடுத்தாரு அவர் ஒரு ஓவரில். அவர் தான் கேப்டன். அவருக்கு ரெண்டாவது ஓவர் கொடுத்தாரு. சாண்டி கரெக்டாக இருக்கணும். அவர் அங்கேயே பிச் பண்ண, அவர் கிரீஸ்லேயே பிச் பண்ணார். ஸோ அந்த டைம் அந்த டைமில் நான் ரொம்ப டவுனாக அடிக்கடி நம்ம ஒரு ஒரு பைப்போலாராக தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம வேறு ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாமோ, இல்லை நம்ம அப்படி பண்ணலாம் இருக்குது, வாய்ப்பு இல்லை. ப்ளஸ் நம்மளும் வந்து ஃபஸ்ட்டு படம் நல்லா பண்ணோம், அந்த மூட்லலாம் சுற்றிட்டு இருந்த ஒரு டைமு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லுவார். அண்ட் வீட்டில் போய் எங்கள் அப்பா அம்மாலாம் லைட்டாக ஒரு மாதிரி இதாகிட்டாங்க, என்னடா அவன் என்ன அப்படியே போயிடுவானா அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்லை இல்லைம்மா, அவன் நல்ல மனசுக்கு அவனை நல்லது நடக்கும், இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணுவார் வீட்டில் வந்து. ரொம்ப ரொம்ப நன்றி சிவா. நீங்கள் பயங்கரமாக அந்த டைமில் எங்கள் யாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அப்படியே சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இட்லி சாப்பிட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டு நாங்கள் நம்ம தான் பெஸ்ட் அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா படத்தையும் நல்லா இல்லை, இது என்ன வேஸ்ட்டு அந்த மூடு அங்கேருந்து. அப்புறம் தமிழ் படம் ஆக்சுவலாக நான் ஸ்டார்டட் ஒர்க் தமிழ் படம் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு படமாக இருக்க வேண்டியது. அண்டு இது இது நல்லா இல்லை, இந்த மியூசிக் வந்து வேறு மாதிரி இருக்கணும்னு சொல்லி தே என்ன நீங்களே போயிடுங்க நாங்கள் அனுப்புறது அப்படின்னு சொல்லி நான் வந்து எஸ் நோ ப்ராப்ளம் அந்த மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks Siva. நான் ஆக்சுவலாக இது பெருசாக வெளியே பேசினதில்லை. அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு நாள் வந்து டார்லிங் ஒரு நாள் ஏதோ சொன்னார், எனக்கு ஒன்றுமே புரியல, டார்லிங் மட்டும்தான் புரிஞ்சிச்சு. அப்புறம் கன்ஃபார்மாக இவன்லாம் வரவே மாட்டான், வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு எக்ஸல் ஷீட் வச்சுருக்கேன், நம்ம பண்ணியிருக்க வேண்டிய படம்னு. அதுவே ஒரு அறுபது படத்துக்கு மேலே இருந்தது பிஃபோர் அட்டகத்தி. கன்ஃபார்மாக அதில் டாப்பில் இருந்தது இந்த படம். அப்புறம் நான் மூணு மாதத்தில் வரேன் டார்லிங் அப்படின்ட்டு போனார். கரெக்டாக மூணு மாதத்தில் வந்தார். அப்புறம் Ranjith வந்து எனக்கு உன் மியூசிக் பிடிக்கல, ஆரம்பித்தார். பட் அது ஒரு மூவியாக மாறி அதுக்கப்புறம் நான் பயங்கர, நான் ஒரு டிஜே, நான் வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான எலக்ட்ரானிக் மியூசிக் ப்ரொடியூசர் அந்த மாதிரி இருந்தேன். அப்படியே வந்து எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு ஃபுல்லாக அக்குஸ்டிக்காக வேணும், இந்த லைஃப்லாம் போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். நான் கரண்ட் பில் கட்ட முடியாம வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். என்னை வந்து Ranjith போய் எல்லோரும் மீட் பண்ண வச்சு ஃபோக் மியூசிக்னா என்னன்னு போய் பாரு மாமே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு அங்கேருந்து லிட்ரலி என்னை வந்து ஒரு they made made மீன்னு சொல்லலாம். என்னுடைய ஆர்ட் வந்து they had a big big role. So அது அட்டகத்தி வந்து அந்த ஸ்டூடியோ க்ரீன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற எனக்கு நான் நேற்று ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தேன். Ranjith அம்மா Message இல்லாமல் என்ன தான் பேசிடுவோம், கேவலமாக இருந்துச்சு. ஃபுல்லாக மொக்கையாக எப்படியாவது நம்ம நல்லா வந்துடுவோம் அப்படின்னு செம மொக்கையாக பேசி வச்சுருக்காங்க ஃபேஸ்புக் மெசேஞ்சரில். அதில் வந்து ஸ்டூடியோ க்ரீன் அப்படி வந்திருக்காங்க. Studio Green is a great company, they have done lot. நான் அப்படி தான் நான் அவருக்கு அடிச்சிருக்கேன். அப்படியா, வாவ் அப்படின்னு நான் அந்த அன்றைக்கி ஞானவேல் சார் வந்து அதை பார்த்து அவங்க அதை வைபாகி அவர் ஊரில் வந்து நான் வந்து இருக்கேன், என் பொண்ணு என் கண்ணுக்கு அந்த மூடுக்கு போயிட்டார் சார். காலி, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. ஆமாம், எயிட்டீன் லேக்ஸ் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போதும் எனக்கு. அந்த நாளை நான் எப்படியாவது நம்ம பண்ணலாம் ரஞ்சித்லாம் நாங்கள் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்த டைம். அப்புறம் ஞானவேல் சார் வந்து லிட்ரலி this started a moment. இந்த கணத்தில் அவர் நிறையா பேச விரும்புகிறாரு, பட் ஓகே, ஒரு ஜாலியாக அது அப்படி தான் நடந்தது. பட் அது இது எல்லாமே வந்து ஒரு ஐகானிக் மூமெண்ட்ஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு படம் ஒரு எனக்கு ஒரு ஃபார் செல்ஃபிஷ் ரீசன்ஸ் ஒரு கம்போசராக வந்து இந்த மூணு டேரக்டர்ஸோட என்னுடைய ஃபஸ்ட்டு மூணு படங்கள் இருந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் எப்பயுமே ரொம்ப பெருமையாக அதை ஒட்டி பயணம். அதனால தான் இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன். இந்த ஆடியோ லான்ச்சில் நான் பேசுனதெல்லாம் மொத்தமாக எடுத்தால் இதோட கம்மியாக இருக்கும். So I was very very happy. And Karthik Subbaraj வந்தப்பையும் சரி, அப்புறம் நலன் நலன்லாம் எப்படின்னா அவரும் அவரோட ஃப்ரெண்டும் வருவாங்க. வந்து நான் தூங்கும்போது கல் விட்டுல அடிப்பாங்க. அந்த பால்கனியில் வந்து செங்கல் செங்கல் அடித்து எந்திரிங்க அந்த மாதிரி சொல்லி ரொம்ப வேறு வேறு டோட்டலி வேறு கேரக்டர்ஸ் மூணு பேரும். ஸோ அந் அந்த மூணு பேரோட ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு லான்ச் ஈவெண்ட்னா சிவி குமார் அவரை பற்றி பெருமையாக பேசுவோம். அவர் ஐயோ இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இருப்பார். அதுக்கப்புறம் நைட் பார்ட்டி நடக்கும். இது இது ஒரு டெம்ப்ளேட் ஆயிடுச்சு. நாங்கள் திமிராயிட்டோம் அதில். அப்புறம் தான் வந்து மொக்கையான படங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தேன் நான். அப்புறம் என்ன நீ அதே பண்ணுற, நீ முதல்ல பாடுறதை நிறுத்து, அந்த மூடு போயிட்டேன். அதுக்கப்புறம் அப்புறம் ஐயோ அப்போ கரெக்டாக பண்ணும் போல இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்தது. அண்டு soodhu kavvum வந்து அதான் நான் கார்த்திக் சார் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக எப் எப்போ பார்க்க ஆரம்பித்தாலும் ஃபுல்லாக பார்த்து முடிப்போம். சில படம் அது ஒரு வைப் க்ரியேட் ஆகும். எனக்கு soodhu kavvum அண்ட் கடைசி விவசாயி அப்படி தான். எங்கேயாவது பார்க்க ஆரம்பிப்போம், அப்படியே பேனு உள்ளே போய் sucked into the film. அது ஒரு அமேசிங் ஃபிலிம். நலன் நான் வந்து எப்படின்னா அடுத்த படத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்னும் நெக்ஸ்ட் இந்த படம் முடிஞ்சு செவன் மந்த்ஸில் ஆடியோ லான்ச், நான் பாட்டு ரிலீஸ் பண்ணிடுவேன், நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதிக்கோங்க, ஏதோ பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி ஒரு லாக் பண்ணியிருக்கேன். நல்லா I want all of them to make lot of films. And Ranjith, இனிமேல் நான் எடிட் தள்ளிட்டு நான் தான் பண்ணுவேன் உங்களுக்கு மியூசிக்கு, நான் வேறு யாரையுமே விட மாட்டேன். இது வந்து ஒரு கட்டளை. So I am very very glad to be working with these legends. And இந்த soodhu kavvum two team லைவாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஆடியோ லான்ச்னா ஆக்டிங் தான், அந்த சாங்கை பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு ஆக்டிங் போடுவோம். அது இல்லாமல் அவங்க இந்த ஸ்டேஜில் வந்து வைல்டாக அதை லைவாக பர்ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளே ஒரு சில வேணாம். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Edwin, congrats man, see a lot of potential, பயங்கரமாக பண்ணுங்க. அண்டு இன்னும் ஒரு ரெண்டு படம் பண்ணுங்க அவரோடலாம் ப்ளீஸ். அது இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸை ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப ரொம்ப thanks. And soodhu kavvum two டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த I hope அந்த பயங்கர வைபாக இருக்கு. நான் ரொம்ப பயஸ்டு தான் கண்டிப்பாக, ஏன்னா எல்லாருமே ரொம்ப பிடிச்சவங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please support the film. Thank you so much. Edit பண்ணிக்கோங்க, இது நல்லா இல்லை. Thank you.
Blast பிளாஸ்ட்னே. Thank you
வணக்கம். அஹ் ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் Thangaraj sir வாங்க.
sir. Thangaraj sir, please.
தங்கராஜ் சார் அண்ட் soodhu kavvum டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். Teaser and trailer and songs எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டெஃபினட்டாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு வாழ்த்துறேன். அண்டு ஒரு நல்ல படமாக இருக்கும். ஜாலியாக நம்ம தலை நடிச்சிருக்காரு சிவாவும். சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் ரொம்ப ஃப்ரெண்டாக ரொம்ப அன்பாக ஆரம்பித்த ஒரு நட்பு தொடர்ந்து அப்படியே இருக்குது. அண்ட் அவர் வெற்றி பெறணும். அஹ் அவருடைய என்ன சொல்கிறது ஸ்கில் இன்னும் பயங்கரமாக வெளிப்படலை, அது வெளிப்படணும் அப்படின்றதுக்கான ஒரு தருணத்தோடு காத்துட்ருக்காரு. நிச்சயமாக வெளிப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. வாழ்த்துக்கள் பிரதர். சிவகுமார் அவரை மீட் பண்ண அதெல்லாம் செம்ம கதை. ஓகே, அவர் படம் பண்ண மாட்டேன்னு ஓட்டார். ஓடினவர் வந்து அவர் ஏதோ ஒரு படம் நான் வந்து போய் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணுறப்போ பேசிட்டே இருந்தோம், ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தோம். படம் பண்ணலாம் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மட்டும் தரமாட்டேன்றாரு. ஆனால் நல்லா இருக்குது படம் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டே இருந்தார். அப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஏதோ ஒரு படம் போயிட்டு ப்ரிவியூ பார்க்க போயிட்டார். பாதி படம் முடிச்சிருந்தது. இவர் கூப்பிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்களா படத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு காட்டியிருக்காங்க. அந்த படம் பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டார் அவர். ஏன்னா வந்து படமே எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, என்னடா இவர் வந்து படம் பண்ண மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டு மோசஸ்ன்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், இப்போ படம் பண்ணுறான், என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். நானும் மோசஸ் என்ன பண்ணேன், எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ஒரு லெட்டர் எழுதணும், ஒரு மெயில் எழுதி தலைவனுக்கு அமுச்சு விட்டோம். அது படித்த உடனே உடனே கூப்பிட்டாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாரு.
அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக ஒரு மெயில் அனுப்பிச்சோம். ஸோ அந்த மெயிலேருந்து இது ஃபுட்பால் இருக்குது, கிக் அடிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், கிரவுண்டு தான் இல்லை, அந்த கிரவுண்டு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு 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 லெட்டர் ஒன்று அந்த மெயில் பண்ணோம். மெயில் பண்ணோடனே வந்து உடனே கூப்பிட்டு வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு. அப்படி தான் எங்கள் லைஃப் வந்து ஆரம்பிச்சது. அந்த ராகேஷ் இருக்கார் அண்ட் சுந்தர் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்துக்கு அந்த டைமில் வந்து அட்டகத்தி டைமில் வந்து பயங்கர உறுதுணையாக எங்களுக்கு இருந்தாங்க. அண்டு சொன்ன பட்ஜெட்டை விட கம்மியாக எடுத்து கொடுத்து கரெக்டாக வந்து அவருக்கு லாபம் வரக்கூடிய ஒரு படமாக அது வந்து மாறுச்சு. ஸோ அதனால தான் பீஸா ஆரம்பித்தார், உடனே வந்து ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து soodhu kavvum, அப்புறம் மூணு பேருக்கும் வந்து ஒரே கண்டிஷன், சந்தோஷ் நாராயணன். சந்தோஷ் வந்து ஃபஸ்ட்டு நான் மீட் பண்ணேன். சந்தோஷ் ஓகே ஒரு டவுசர் போட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டுடியோவில் இங்கே இருந்தார். இருந்தோடனே வந்து அந்த மியூசிக் வந்து எனக்கு என்னென்னா சந்தோஷ் கூட எனக்கு மியூசிக் ஓரளவுக்கு வேற ஒரு இன்ட்ர ஆ அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் போயிட்டு கேட்டேன், ஓகே பரவாயில்ல, ஆனால் எனக்கு வேறு மியூசிக் வேணுமாமே அப்படின்னு சொன்னேன். அவர் போட்டு காட்டினது எனக்கு எதுவும் பிடிக்கல, இருந்தாலும் வந்து பரவாயில்ல நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சது தான். அண்ட் வந்து சந்தோஷோடைய மியூசிக்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அண்ட் வந்து ஒரு இன்றைக்கி வந்து சந்தோஷோட மியூசிக் வேற ஒரு சவுண்டாக நிற்குதுன்னா அதோடைய அவருடைய ஒரு ஆர்டிஸ்டிக் குவாலிட்டி தான். அந்த குவாலிட்டி தான் எங்களை எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புதிய சினிமா எடுக்கணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்டார்ட்டாக நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி வச்ச சிவி குமார் அண்ட் சந்தோஷ் மற்றும் எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள். அந்த மாதிரி soodhu kavvum டூவும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக மாறணும். அண்டு இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு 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 சந்தோஷமான ஒரு தருணத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பம். மகிழ்ச்சி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். soodhu kavvum வந்து பண்ணும்போதே ஒரு ரொம்ப கிரேசியான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு நாற்பத்தேழு நாளில் பண்ணோம். எனக்கு அது அந்த யூஸ்வலாக ஷூட்டிங் நடந்த சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கும், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஸோ அவ்வளோ ஒரு பயங்கர வைல்டான ஒரு ரைடு அது, அது அவ்வளோ ஹெக்டிக்கான ஷூட்டு, பயங்கரமான ரைடு. அதெல்லாம் தாண்டியும் அந்த படம் அது ஒரு மேஜிக் மாதிரி நடந்துச்சு. அதில் நிறைய விஷயங்கள் அமைச்சு அந்த அந்த ஸ்கிரிப்டு அது அது சிவி சார் இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸு. இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி முத முதல்ல ஸ்கிரிப்ட் படிக்கிற ஒரு ப்ரொடியூசரை பார்த்தோம் நாங்கள் எல்லாருமே. ஸ்கிரிப்டை படித்து ஜட்ஜ் பண்ணுவார். அப்புறம் அவர்கிட்ட இருக்க இன்னொரு சீக்ரெட் என்னென்னா, அவர் ஸ்கிரிப்டை மட்டும் ஜட்ஜ் பண்ணுறதில்ல, ஆளையும் ஜட்ஜ் பண்ணுறாரு. அவர் ஹோல்சமாக அந்த ஸ்கிரிப்ட் இவன் வச்சுருக்கான், இவன் இப்படிப்பட்டவன் அப்படிங்கிற ஹோல்சமான ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் வந்து இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான மக்களாக இன்றைக்கி உருவாகியிருக்காங்கன்னா அதில் அவரோட ஜட்ஜ்மெண்ட்டும் உள்ளே இருக்குது.
ஸோ அப்படி தான் soodhu kavvum உருவாச்சு. ரெண்டாவது, ஆனால் இப் இப்போ நான் எந்த லெவலில் நான் அதை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டு இப்போ நானே வந்து டிவிலாம் soodhu kavvum பார்த்து நல்லா பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு, ரொம்ப நல்ல பசங்க அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாராட்டுற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். ஸோ நான் ரொம்ப அவே இல்லை. அதனால் soodhu kavvum என்கிட்ட கொடுத்துருந்தா நான் வச்சு வித்தியாசமாக பண்ணேன்னு பண்ணி வச்சு மாட்டியிருப்பேன். ஸோ அதனால் நான் வேற ஒரு ஆள் soodhu kavvum பண்ணுறது சால சிறந்தது. பட் அதே மாதிரி இதை வந்து இந்த soodhu kavvumங்கிற பேரை கேபிட்டலைஸ் பண்ணுங்கிற மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு சிவி சார் வந்து இந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு இந்த டீமு ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, கண்டிப்பாக திட்டுவானுங்க, இந்த திட்டு வாங்காமல் தப்பிச்சிட்டாலே இது வந்து சக்ஸஸ் தான் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடுமையான உழைப்பு போட்டாங்க. ஸோ நல்ல ஒரு சக்ஸஸாக வரணும். soodhu kavvumங்கிற பேர் அடுத்தடுத்து நிறைய பேர் படம் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக முடிஞ்சால் எனக்கு கூட பின்னாடி ஒரு படம் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.
Ranjith சொன்ன மாதிரி எனக்குமே சிவிகுமார் சாரை நான் வந்து அவர் மெயில் அனுப்பிச்சு பிடிச்சாரு. நான் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி சேட் பண்ணி அவரை Message அனுப்பிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நான் நானும் நலன்லாம் நாளை இயக்குனர்லேருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து இந்த ஃபீச்சர் ஃபிலிம் ஒரு ப்ரொடியூசரை தேடணும் அப்படின்ற போகும்போது எனக்கு ஒரு இடத்துல நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் ரெண்டு மூணு நிறையா ப்ரொடியூசர் மீட் பண்ணேன். என்ன நான் வந்து ஃபஸ்ட்டு ஜிகர்தண்டா எழுதிட்டு இருந்தேன் ஃபஸ்ட் ஸ்கிரிப்டாக. நலன் அப்போ தான் soodhu kavvum எழுத ஆரம்பிச்சிருந்தாரு. ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அப்படி ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டு இருப்போம். அப்புறம் ப்ரொடியூசர்லாம் தேட ஆரம்பித்த டைமில் நரேஷன் ஒன்று இருக்குல்ல, அதாவது வந்து போய் நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் போய் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து அது என்னோட கான்ஃபிடன்ஸே குறைச்சிருச்சு. ஏன்னா வந்து நம்ம எழுதும் போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம். பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு அது ஒரு தனித்திறமையாக அது கிடையாது, அது நரேஷன் பண்ண வராது. ஸோ ரெண்டு மூணு இடங்கள் அது மிஸ் ஆச்சு. மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து சரி ஓகே, ஆனால் நீங்கள் நரேஷன் பண்ணாதான் இங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சரி ஓகே நம்மளுக்குலாம் ப்ரொடியூசரே கிடைக்க மாட்டாங்க, நம்மளே ஒரு ஃபைவ் டி வச்சு ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் அட்டகத்தியோட ஆடியோ லான்ச் அந்த போஸ்டர்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஒரு புது ப்ரொடியூசர் வந்திருக்காரு, மதுரைக்காரரு, சரி இவருக்கு ஏதாவது பிட்டை போட்டு வைப்போம் பிட்டை போடுவோம்னு சொல்லிட்டு Message அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அப்போ அவர் வந்து சொன்னார், வாங்க ஸ்கிரிப்டு இருக்குன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ டி நகரில் அவரோட ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் தான் போனேன். ஸோ போனோன்னு நான் சொன்னது வந்து, சார் எனக்கு நரேஷன் பண்ண வராது. இல்லை பரவாயில்ல ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு. ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு படிச்சுட்டு என்ன எப்போ சார் ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை, போங்க டீ குடிச்சிட்டு வாங்க நான் படிச்சுட்டேன் அப்படின்னாரு. நான் கீழே போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு வந்தேன். ஒன் ஹவரில் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து முடிச்சார். படித்து முடிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க நம்ம பண்ணுவோங்க அப்படின்னாரு. எனக்கு ஆக்சுவலி நம்ப முடியல, என்ன இவர் உண்மையாக சொல்கிறாங்களா இல்லை இவர் தான் ப்ரொடியூசரா இல்லை, ஏன்னா ஆமாம் ஆமாம், இல்லை அதுவுமே ரொம்ப, ஏன்னா ஜிகர்தண்டா தான் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்டையும் அதே மாதிரி படிச்சார். படிச்சுட்டு ஓப்பனாக சொன்னார் அவர், இது உங்கள் ஃபர்ஸ்ட் படம்னா அது நடக்கவே நடக்காது, இது வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுவீங்க அப்படின்னாரு. இப்போ நம்ம ஒரு வேல்யூ ஒன்று வச்சுருப்போம்ல, டூ க்ரோர்ஸ் சார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது, இது ஒரு ஃபோர் க்ரோர்ஸ் ஆச்சு ஆகும் அப்படின்னு. பீட்சா பண்ணும்போது இல்லை ஒரு ஒன் க்ரோரில் பண்ணலான்னா ஓகே அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக அப் பண்ணாங்க. But thank you sir, I am so happy to see you here. ஏன்னா வந்து இத்தனை பேர், இத்தனை படங்கள், இத்தனை இது மாதிரி ரவிக்குமார் சொன்ன மாதிரி ஒரு சீசன் இருந்துச்சு. அதில் வந்து சிகுமார் சார் அதுலேருந்து ஒரு ஆடியோ லான்ச்சு, அந்த படம் ரிலீஸு, அப்புறம் ஒரு பார்ட்டி. ஸோ எல்லாமே அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். But I think it started again. So so happy for C V Kumar sir and soodhu kavvum. I think soodhu kavvum வந்து அந்த டார்க் ஹியூமர் அப்படின்ற ஜானரில் I think father of dark humour Nalan, Nalan father of the humour itself. அந்த ரைட்டிங் வந்து எனக்கு ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து நாங்கள் நாலு இயக்குனர் பண்ணும்போதே வந்து நலனோட படங்கள் எல்லாமே செம்மையாக இருக்கும் அந்த ரைட்டிங் எல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது soodhu kavvum வந்து எப்படின்னா there will like only very few classics. அதாவது வந்து நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எப்போ நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் திரும்ப உட்காந்து பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி இப்போ soodhu kavvum ரீசெண்டாக கூட ஒரு நாள் சும் சும்மா அந்த படம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சுன்னு உட்காந்து ஃபுல்லாக பார்த்தோம். So such a classic film Soodhu Kavvum. So அதோட part two, all the best to the new team and Mirchi Siva sir, I'm very big fan of your acting. அவர்கிட்ட ஒரு சட்டில் ஹியூமர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் I think he'll take it there. And then Karuna, Karuna வந்து சூதுகவுமுக்கும் soodhu kavvum டூக்குமான main core connect I think Karuna மூலமாக தான் வருது. And the new team, director Arjun, music director Edwin, cinematographer Karthik, and to the entire cast and crew, all the very best. டெஃபினட்டாக you have a big name behind சூதுகவும்ன்றது. So Soodhu Kavvum part two will definitely win big அப்படின்றது என்னோட விஷஸ். Thank you.
Sir, நீங்கள் இதோட பேசிட்டீங்க, ஒரே வீடியோவாக ஃபார்ட்டி மினிட்ஸ் சார் ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். Ranjith சொன்ன மாதிரி தான் அது வந்து முதல்ல வந்து ஒரு படம் எடுக்க வந்தோம். அப்போ வந்து இவர் வந்து பேசி கதையெல்லாம் பேசி ஓகே பண்ணிட்டு, அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் சொன்னால், அந்த மாதிரி ஒரு படம் ஒரு பாதியில் நிற்கிது, அந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டேன்னா உனக்கு ஃபிஃப்டி பர்சன்டில் ஒரு படம் கிடச்சிரும்ல உனக்கு அப்படின்னா. சரி இது நல்ல ஐடியாவாக இருக்குன்னு அந்த படம் பேரே அப்பாவி. வாழ்க்கையில் முதல் முதல்ல அந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ்குள்ளே போய் அதை போய் பார்த்தோம். அந்த ஸ்டுடியோவில் பார்த்தோன்னா அப்புறம் தான் தெரிஞ்சு, ஐயோ படம் படம் மட்டும் அப்பாவி இல்லை, படம் எடுத்து எல்லாருமே அப்பாவி. இது இந்த இண்டஸ்ட்ரியை வேணாண்டா, பயங்கர கொடூரமான இண்டஸ்ட்ரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த படம் சம்மந்தப்பட்டவங்க பேசுனது அவ்வளோ பேசுனாங்க. முதல் நாள் வந்து அந்த அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க வந்து கண்ணீர்லாம் விட்டு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னும் போது, இவ்வளோ டேலண்ட் பீப்புள் இவ்வளோ கண்ணீர்லாம் விடுறாங்களே, நம்ம போய் சப்போர்ட் பண்ணோமேன்ட்டு போய் அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு பேசுகிறதுக்கும் ரியலுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை இதை பிரித்து பார்க்குறளவுக்குலாம் நமக்கு திறமை இல்லை, நமக்கு இந்த இண்டஸ்ட்ரி வேணான்ட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு Ranjith வந்து அவரோட மேரேஜுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தார். எனக்கு அது பயங்கர இம்ப்ரெஸ் இருந்துச்சு. ஏன்னா அது ஹேண்ட்மேட் பேப்பரில் ஒரு மாதிரி ஒரு கவிதை மாதிரி எழுதி இது இதெல்லாம் பண்ணி நாங்கள் வந்து ஒரு கோடை காலத்தை பற்றி ஒரு பெரிய கவிதை எழுதி வச்சிருந்தோம். இல்லை இல்லை அது கவிதை, அவர் இன்விடேஷன், ஒரு மேரேஜ் இன்விடேஷனு செம்மையாக எழுதியிருந்தார். அதில் அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் ஆச்சு. அதில் விளைவு தான் ஒரு நாள் நல்லா சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மெயில் அனுப்பிச்சார். ஓ ஓகே, நாளை காலையில் வாங்க, நைட்டு ஒரு ஒரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், நாளை காலைல வந்துருங்க அப்படின்னு. வந்தவொடனே டக்குன்னு செக்கை எடுத்து கொடுத்தேன். அவனு சார் உண்மையிலே படம் பண்ணுறேன், உண்மையிலே படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால அப்படி ஆரம்பிச்சு போனது தான். அதே மாதிரி தான் கார்த்திக்கும் வந்து பீஸா ஸ்கிரிப்ட் சொல்லும் போது அதே மாதிரி தான் வந்துச்சு. அவர் கொடுத்தாரு, படித்து முடிச்சுட்டு உடனே அன்றைக்கி இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ண. அப்போ அட்டகத்தி டப்பிங் போயிட்டு இருந்துச்சு அன்றைக்கி போயிட்டு இருந்துச்சு. இப்போ முடிஞ்சு நேராக போனோன்ட்டு Ranjith சொன்னேன், இந்த மாதிரி அடுத்த படம் பண்ண போகிற Ranjith பீஸான்னு சொல்லினா, என்னங்க இந்த படம் ரிலீஸ் எல்லாம் ஆகல அடுத்த படம்ன்றீங்க அப்படின்னு. இல்லை Ranjith நல்ல கதையாக இருந்துச்சு, நான் பண்ணலான்னு சொல்லிடுறீங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நலன் நலன் வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கெலாம் வரவே இல்லை. அவர் வந்து அவர் இவர் வந்து பீஸாவில் நடிக்கிறதுக்கு வந்திருந்தார். அந்த பிட் ஸ்டாப்னு சொல்லி ஒரு பீஸா ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அதுக்கு நடிக்கிறதுக்கு வந்திருந்தார். அப்போ வந்து வெளில ரெண்டு பேரும் தம்மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கார்த்திக் கூப்பிட்டு, சார் இவர் தான் நலன் அப்படின்னாரு. அவர் வந்து ஹலோ ஹலோ அப்படின்னு. அப்புறம் சொன்ன கார்த்திக் இவர்கிட்ட ஒரு கதை இருக்குது சார் அப்படின்னா, கேட்கலாம், ஆ சொல்கிறேன், ஆ பார்ப்போம். ஆ அவர் இப்போ வரைக்குமே அப்படி தான், ஆ இதான் சொன்னா ஓகே பார்க்கலாம் யோசிப்போம் அப்படின்னு. அது வந்து அவர் அது அதுக்கப்புறம் சந்தோஷ், நாங்கள் சந்தோஷம் நாம் சந்தோஷம் மீட் பண்ண போகும்போது அவர் வேற ஒரு பயங்கரமான ப்ராஜெக்டில் கமிட் ஆகி ஒர்க் போயிட்டு இருந்துச்சு அவருக்கு. ஓகேங்களா. ஆனால் அவர் ஒரு மியூசிக் கேட்டோடனே நம்ம படம் பண்ணால் அவர் கூட தான் மியூசிக் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் ஃபிக்ஸ். ஏன்னா Ranjith வந்து அவர் படத்துக்கு யுவன் சார் தான் மியூசிக் பண்ணணும்னு என்கிட்ட மற்ற எதை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார் நம்ம, ஆனால் மியூசிக் மட்டும் யுவன் சார் தான் பண்ணணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் மீட் பண்ணி பாருங்கங்க ஒர்க் அவுட் ஆகணும். ஆனால் பயங்கரமான ஒரு மியூசிக் கொடுத்தாங்க அந்த இதில் வந்துட்டு. ஸோ அதே மாதிரி தான் அந்த soodhu kavvum டூவும் நான் வந்து இவர்கிட்ட நான் க கதை எழுதி தரேன்னார் எனக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் வந்து soodhu kavvum two பண்ணலாம் தான் ஆரம்பித்தோம், காதலும் கடந்து போங்க முன்னாடி. அப்புறம் அது வேணாம் சார், நம்ம காதலும் கடந்து போங்க பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்புறம் அவர்கிட்ட அந்த லைனை கொடுங்க, நாங்களே எழுதி பண்ணுறோம்னு சொல்லி வாங்கி இப்போ இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அர்ஜுன் ஒரு நல்ல ரைட்டர், எனக்கு வந்து தெரிஞ்சு பயங்கரமான ஒரு ரைட்டர். நான் நான் ரீசெண்ட் டயத்தில் பார்த்ததில் இவ்வளோ ஒரு பயங்கர ஒரு நாலேஜபிள், நாலேஜபிள்ன்றதை விட டேலண்டட் ரைட்டர்ஸை நான் இவ்வளோ சீக்கிரம் சந்திக்கல. ஏன்னா ஒரு கதையை பற்றி பேசுனா ஒரு நாள் ஈவினிங்குள்ளே அந்த கதையோட ஒன்லைனை ஃபுல்லாக சொல்கிறாப்புல அவர் அவர் பயங்கரமாக அதை சொல்கிறாப்புல. அதே மாதிரி எடுத்த காமெடியை வந்து இன்றைக்கி கா நிறைய பேர் காமெடி ஒர்க் அவுட் பண்ண வர மாட்டேங்குது இங்கே இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில். ஆனால் அந்த காமெடியை வந்து ரொம்ப செம்மையாக ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கார்த்திக் தில்லை அவர் வந்து எனக்கு கேங்ஸா மெட்ராஸ்லேருந்து என் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. He did a wonderful job இந்த. அதே மாதிரி இக்னேஷ் அஸ்வின், அப்புறம் எட்வின் எட்வின் வந்து எட்வின் எனக்கு எப்படி தெரியும்னா நலன் மூலமாக தான் தெரியும். ஏன்னா நலன் வந்து ஆடல் பாடல்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதில் பண்ணியிருந்தார், ஒரு ஆமாம் ஒரு ஆந்தாலஜி ஒன்று பண்ணியிருந்தார் ஆடல் பாடல்னா, அதுக்கு மியூசிக் போட்டிருந்தார் எட்வின். அந்த ப்ரீமியருக்கு போகும்போது தான் நான் மீட் பண்ணோம். நல்ல திறமையான பையன், நல்லா மியூசிக் பண்ணிருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒருத்தர் எட்வின் மியூசிக் சாங்ஸ் பண்ணியிருக்காரு, ஹரி எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆர்ஆர் பண்ணியிருக்காரு, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே லண்டனில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி காலைல தான் ஒருத்தர் வந்துட்டார், ஒருத்தர் இன்னும் இமிக்ரேஷன்லேருந்து வெளியே வரல, அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. அடுத்த படம்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியல, நீங்கள் ரெண்டு படம் சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த படம் இது இந்த லெவலில் வந்து இன்னைக்கு இந்த படம் வந்து இன்னைக்கு soodhu kavvum two வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஸ்டேஜில் வந்து இன்னைக்கு வந்து நின்றுருக்குன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து தங்கராஜ் சார் தான். எங்கள் நான் மட்டும் இல்லை, எங்கள் என்டையர் காஸ்ட் அண்ட் குருவே வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் என்னைய விட அவருக்கு நம்பிக்கை வச்சார் அர்ஜுன் மேலே. அவர் வந்து இந்த படம் நல்லா அவரும் செய்வி, நம்ம இந்த படத்தை சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி அவர் எஃபர்ட் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து பயங்கரமாக என் கூட ராத்திரி போல் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. Thank you sir, thank you so much. அதே மாதிரி இந்த படத்தில் அகில உலக சூப்பர் ஸ்டார் முத முதல்ல போய் இந்த படத்தில் நான் போய் நீங்கள் தான் நடிக்கிறீங்க அப்படி நீங்கள் நடிக்கலாம் பிரதர் அப்படின்னு ஒன்று, இந்த படமா, ஐயோ அந்த படத்தில் ஏங்க டெஸ்ட் பண்ணுறீங்க நம்ம அப்படின்னாரு. அப்புறம் கதை அர்ஜுன் போய் கதை சொன்னோன்னா அவர் அவர் வந்து நானும் அவர் வந்து ரொம்ப நாளைக்கு முண்டாஸ்பட்டிலே அவர் அவர் நடிக்க வேண்டியது, நாங்கள் வந்து படம் பண்ண வேண்டியது. ஸோ ஒரு வழியாக அந்த படி நல்லா நல்லா வந்திருக்கு இந்த படம். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் படம் பார்க்கும்போது இந்த படம் தேட்டரில் நல்லா ஓடும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இந்த படம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த படம் வந்து இப்போ இந்த படம் எழுதி முடிக்கும் போதே இவர் வந்து என்ன சொன்னார், இந்த படத்துக்கு இதோட அடுத்த பாட்டுக்கும் எனக்கு கதை எழுதி முடித்து கொடுத்துட்டாரு. ஸோ இந்த படத்தை தொடர்ந்து அதுவும் நடக்கும்னு நம்புகிறேன். இங்கே இந்த எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்து இருந்த அத்தனை Ranjith Ranjith சார், karthick subbaraj, நலன் வந்திருக்க சந்தோஷ் மற்றும் அனைத்து நான் ஆதிக் மிஸ்டர் ஆதிக் பிரதர், அப்புறம் கௌரவ் பிரதர், வந்திருக்கிற சக்தி ப்ரொடியூசர்ஸ், காஸ்டன் குரு அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த இந்த படத்தில் வந்து வாகச்சந்திரசேகர் சார் வந்து ஒரு ஒரு செம ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த ரோல் பெருசாக பேசப்படும். அதே மாதிரி சூது ஹோமில் வந்து அருமை பிரகாசத்தை விட்டுட்டு வேறு யாரையும் நம்ம வந்து பண்ணவே முடியாது. நாங்கள் பிளான் பண்ணும்போது யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் அருமை பிரகாசத்தை விட்டுட்டு இந்த படமே பண்ணக்கூடாது அப்படின்ற அளவு தான் அவரோட ரோல் இருந்துச்சு. ஆமாம், அதனால் இங்கே வந்து இருந்து எங்களை வாழ்த்த வந்த அனைவருக்கும் நன்றி. உங்களை நீங்கள் வந்து இன்றைக்கி எனக்காக இன்றைக்கி உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்து எனக்காண்டி இந்த மேடையை அலங்கரிச்சதுக்கு அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த படத்தில் நடித்த அனைத்து தனித்தனி அனைத்து ஆர்டிஸ்ட்டுக்கும் அவங்க அனைத்து நடிகர்களுக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னோட மிகச்சிறந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக இந்த ப்ரொடக்ஷனை முடிக்க எங்களுக்கு உதவி பண்ண என்னோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ராகேஷ், அப்புறம் ஹரிஷ் ஹரிஹரன், அப்புறம் சந்தோஷ் ரவிக்குமார், உங்கள் மூணு பேருக்கும் மிக்க நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை பதிமூணாம் தேதி தேட்டரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர், ஒரு ஃபன் ஃபிலிம் இந்த படம் இருக்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.
நன்றி சார். உண்மையை பேசுகிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அத்தனை தெய்வங்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் எல்லா உண்மைகளையும் பேசிய மேடையா ஒரு அது உன் உள்ளத்திலிருந்து வரும்போது அந்த சந்தோஷம் அப்படி தான் வார்த்தைகளாக வரும். ரொம்ப நன்றி அனைவருக்கும். Thank you sir. Thank you.